அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட முண்டிக்காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் இளம்பெண் ஒருத்தங்க ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வருது. உடனடியாக குண்டடம் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்று இறந்த பெண்ணுடைய உடலை கைப்பற்றாங்க. இந்த இளம் பெண் யார், இவங்களை யார் கொலை செஞ்சா, இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படிங்கிற கோணத்தில் போலீசார் விசாரணையை துவங்குறாங்க. போலீசாருடைய விசாரணையில் தான் குண்டடம் போலீஸ் ஸ்டேஷனில் நேற்று கொக்கம்பாளையத்தை சேர்ந்த பூங்கொடி என்ற 26 வயது பெண் காணலை அப்படின்னு சொல்லி ஒரு புகார் அளிக்கப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பாக உடனடியாக பூங்கொடியுடைய பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லி அவங்கள அந்த ஸ்பாட்டுக்கு வர வைக்கிறாங்க. இறந்து கிடந்த பெண்ணுடைய உடலை காட்டும் போது இது எங்களுடைய பெண் தான் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் கதறி அழுகுறாங்க. அதனால் இறந்து போன பெண் பூங்கொடி அப்படிங்கிறத போலீஸார் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதன் பிறகு இந்த பூங்கொடி எப்படி இங்கே வந்தாங்க, அவங்களுடைய கொலைக்கு யார் காரணம் அப்படின்னு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தும் போது தான் இந்த வழக்கில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது கொக்கம்பாளையத்தை சேர்ந்தவ தான் அங்கமுத்து. இவருக்கு 35 வயசாகுது. இவருடைய மனைவி தான் பூங்கொடி. இவங்களுக்கு தற்போது 26 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு 7 வயசுல ஒரு மகனும் 3 வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. 9 ஆண்டுகளுக்கு முன்பு இவங்க இருவருமே திருமணம் செஞ்சு காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. பூங்கொடிக்கு அவர் பெற்றோர்களுக்கு பூங்கொடி ஒரே மகள் தான். அதனால் தன்னுடைய மகள் ஆசைப்பட்டுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவள் விருப்பப்படியே அவளை காதல் திருமணமும் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப அதிகமாக செலவு பண்ணி கல்யாணமும் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய நகைகளையும் போட்டிருக்காங்க. திருமணமான கொஞ்ச நாள் தான் அங்கன் முத்துவும் பூங்கொடியும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சந்தோஷம் குறைஞ்சி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டும் வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அங்கன் முத்துவுக்கு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வேறு ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்ணோட அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பது, அந்த பெண்ணோட சேட் பண்ணுறது, அந்த பெண்ணோட நெருங்கி ஃபோட்டோக்கள் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் செஞ்சுட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவன் வேறு ஒரு பெண்ணோட தகாதவர்கள் இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த பூங்கொடி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அவரை கையும் களமாக பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் அங்கமுத்துடைய செல்ஃபோனை எடுத்து பார்க்கும்போது அங்கமுத்து தன்னுடைய கள்ளக்காதியோட நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்துருக்காங்க. இதை பார்த்து கொந்தளிச்சு போன அவங்க தான் மனைவி கணவனான அங்கன்முத்துக்கிட்ட இது குறித்து கேட்டிருக்காங்க. இதனால் கணவன் மனைவி 2 பேருக்குள்ள சண்டை ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி நமக்கு ஏற்கனவே 2 குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணீங்கன்னு எனக்கு பிடிக்கல, ஒழுங்காக திருந்தி வாழுங்க அப்படின்னு சொல்லி பூங்கொடி எச்சரிச்சிருக்காங்க. ஆனால் அங்கன்முத்து வந்து இதுக்கு முன்னாடிலாம் மனைவிக்கு தெரிஞ்சிருமோன்னு சொல்லி பயந்து பயந்து தான் தன்னுடைய தகாத உறவை தொடர்ந்துட்டு வந்தார். ஆனால் தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய தகாத உறவு தெரிஞ்ச பிறகு அதை அவர் பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. மனைவி என்ன வேணால் நினச்சிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தகாத உறவை தொடர்ந்து வந்திருக்காரு. கணவன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லி பார்த்தும் கணவன் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பூங்கொடி அங்கன்முத்துடைய கள்ளக்காதலியை தொடர்பு கொண்டு என் கணவனோட நீ பழகக்கூடாது, என் கணவனை நீ அவனோட தனிமையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த பெண் பூங்கொடி கிட்ட நீங்கள் என்னெல்லாம் வந்து இது பண்ண முடியாது, உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்கள் புருஷன் மட்டும் தான் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும், முடிஞ்சால் உங்கள் புருஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள், எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்ன கண்ட்ரோல் பண்ணுறதுலாம் உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பூங்கொடி அதிர்ச்சி ஆயிருக்காங்க. மறுபடியும் தான் கணவன்கிட்டயே வந்து நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. ஆனால் அவருடைய கணவன் கேட்குற மாதிரி இல்லை.
இதனால் ஒரு கட்டத்தில் பொறுத்து பொறுத்து பண்ண பூங்கொடி இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை மறைக்கக்கூடாது, இதை நம்மளுடைய அம்மா அப்பா கிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் திரும்பவும் கள்ளக்காதலி வீட்டுக்கு போய் அவளை சந்திச்சிருந்தீங்கன்னா என் அம்மா அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அங்கன்முத்து அதிர்ச்சியாக இருக்காரு. தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, அதுக்கப்புறம் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே தன்னுடைய மனைவியை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் நாடகம் ஆடியிருக்காரு. அதன் பிறகு தான் மனைவி எங்கே மாமனார் மாமியார் கிட்ட சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லி பயந்து போன அவர் அதன் பிறகு நான் கள்ளக்காதலையே கைவிட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் மனைவியை நம்ப வச்சிருக்காரு. சம்பவத்தன்று தன்னுடைய மனைவியை வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவங்களும் சரி தன்னுடைய கணவன் வந்து தெரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கணவனோட வந்திருக்காங்க. அப்போ தான் இந்த தோட்டத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு வந்திருக்காரு. அப்போ தோட்டத்துக்குள்ளே வந்த பிறகு அங்கே கடந்த சில கட்டைகளெல்லாம் எடுத்து தன்னுடைய மனைவியை சரமாரியாக அடித்து கொலையும் செஞ்சிருக்காரு. அதன் பிறகு எதுவுமே தெரியாதது போல தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய மனைவி எங்கே போனான்னு தெரியல, அவளை காணலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாமனார் மாமியார்கிட்டயே சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு தான் அவங்க போயிட்டு தன்னுடைய மகளை காணலை அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அதுக்கு பிறகு தான் வந்து போலீஸாருக்கு இந்த பாடி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களை வர வைத்து காட்டும்போது தான் அதை தொடர்பான இந்த விஷயங்கள்லாம் போலீஸார் விசாரணை செய்யும்போது இவங்களுக்குள்ள இந்த தகாத உறவால் தான் இந்த கொலையே நடந்திருக்கு அப்படிங்கிறத போலீஸார் கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் சம்பவ இடத்துல பதிவான செல்போன் டவரை லொக்கேஷன் வச்சு பார்க்கும்போது கூட இந்த இடத்துக்கு அங்கன்முத்து வந்து போனது உறுதியாக இருக்குது. இதையடுத்து போலீஸார் அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொள்ள அவரும் தான் தான் கொலை செஞ்சேன் அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டாரு. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.